பின்வரும் வரையறுத்த தொகையிடலின் மதிப்பு காண்க. இன்டகரல் ஆஃப் 0 முதல் 1 வரை square root of 1 minus x divided by 1 plus x dx. So இந்த கணக்கை பார்த்தோன்னுமே தெரியுது என்னன்னா, இங்கே வந்து ஒரு ஸ்கொயர் ரூட் இருக்குது, அதுக்கப்புறம் dx வந்துட்டு தனியாக இருக்குது, அந்த ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே 1 minus x 1 plus x இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது வந்து பிரதிடல் முறையில் தான் சால்வ் பண்ண முடியும், இல்லைனா வந்து கண்டிப்பாக வந்து நம்மளால் சால்வ் பண்ண முடியாது. ஏன்னா டைரக்ட் ஃபார்முலாஸ் எதுவுமே கிடையாது. ஓகே, ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து x is equal to நான் வந்து cos 2 theta அப்படின்னு நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். X வந்து cos 2 தீட்டாவாக இருக்கும்போது dx மதிப்பு என்ன இருக்கும், அதாவது இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது, ஸோ நமக்கு cos 2 தீட்டாவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் sin 2 theta கிடைக்கும். அதுக்கப்புறம் 2 தீட்டாவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது 2 இன்ட்டு d theta கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த லிமிட்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும். So x is equal to 0 இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா cos 2 theta is equal to 0. Cos எப்போ வந்து பூஜ்ஜியமாக இருக்கும்? Cos 90 degree வந்து பூஜ்ஜியமாக இருக்கும். அப்போ 2 theta is equal to 90 degree. அப்போ தீட்டாங்கிறது என்னது? Pi by 4. Okay, அதுக்கப்புறம் x is equal to 1க்கு பார்க்கணும். ஸோ x is equal to 1ங்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா cos 2 theta is equal to 1. காசோட வந்து எந்த மதிப்பு வந்து ஒன்றா இருக்கும்? காசோட பூஜ்ஜியம் வந்து ஒன்றா இருக்கும். ஸோ 2 தீட்டாங்கிறது பூஜ்ஜியம், அப்போ தீட்டாவும் நமக்கு. ஸோ நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்க இன்டர்ல வந்து அது ஐ அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ I is equal to integral of நமக்கு இங்கே என்னது 0 அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா நமக்கு பை பை 4 மாதிரி இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் இந்த 1 அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே பூஜ்ஜியமாக மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் நமக்கு இங்கே 1 minus cos 2 theta divided by 1 plus cos 2 theta, அதுக்கப்புறம் பெருக்கல் minus 2 sin 2 theta d theta. Okay, so this is equal to நமக்கு இங்கே மைனஸ் இருக்குது, அதனால என்னது இங்கே லிமிட்டும் என்னது கீழே வந்து பை பை 4க்கு மேலே பூஜ்ஜியம் இருக்குது, அதனால ஒரு லிமிட் இன்டர்சேஞ்ச் பண்ணும்போது ஒரு மைனஸ் கிடைக்கும். ஸோ அந்த மைனஸ் இந்த மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ ரெண்டுங்கிறது இங்கே கான்ஸ்டன்ட், அதனால இங்கே வெளியில் எடுக்கலாம். 2 integral of 0 to pi by 4 square root of 1 minus cos 2 theta divided by 1 plus cos 2 theta பெருக்கல் sin 2 theta into d theta. Okay, so நான் வந்து இப்போ வந்து இந்த டேர்ம் வந்து சிம்பிளிஃபை பண்ண போகிறேன். ஓகே, ஸோ அதுக்கு வந்து என்னென்னா இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 1 minus cos 2 theta அப்படிங்கிறது என்னது 2 sin square theta, 1 plus cos 2 theta அப்படிங்கிறது என்னது 2 cos square theta, sin 2 theta அப்படிங்கிறது 2 sin theta cos theta.
இந்த ஃபார்முலாலாம் ஞாபகம் வச்சுக்கலாம், ரொம்ப ஈஸி. அதாவது cos of A plus B is equal to cos A cos B minus sin A sin B அப்படிங்கிற ஃபார்முலாவில் தான் வரப்போகுது இது எல்லாமே. ஸோ அந்த நாலு ஃபார்முலா நமக்கு தெரியும். அதில் ஏயும் பியும் ஒரே வேல்யூவாக போடும்போது நமக்கு இரண்டு, அதாவது 2 டிகிரி கிடைக்கும், அதாவது 2 தீட்டாஸ்லாம் கிடைக்கும். ஓகே, ஸோ அதனால் வந்து இதை வந்து தனியாக நீங்கள் மெமரைஸ் பண்ண தேவையில்லை. அந்த நாலு ஃபார்முலா தெரிஞ்சதுனாலே நீங்கள் அதுலேருந்து இதை டெரைவ் பண்ணிக்கலாம் ரொம்ப சிம்பிளாகவே. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து இந்த டேமை வந்து சிம்பிளை பண்ணலாம், அதாவது இந்த டேம் மட்டும். So square root of 1 minus cos 2 theta divided by 1 plus cos 2 theta பெருக்கல் sin 2 theta. Okay, so இங்கே வந்து square root of 1 minus cos 2 theta அப்படிங்கிறது என்னது? 2 sin square theta divided by 1 plus cos 2 theta அப்படிங்கிறது 2 cos square theta. So 2 cos square theta பெருக்கல் இங்கே sin 2 theta அப்படிங்கிறது என்னது? 2 sin theta cos theta. Okay, இப்போ வந்து இங்கே ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் இங்கே உள்ள ஸ்கொயர் வந்து இந்த ஸ்கொயர் ரூட்டால் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா சைன் தீட்டா மட்டும்தான் இருக்கும். இது இங்கே sin theta divided by cos theta பெருக்கல் இங்கே வந்து என்னது? 2 sin theta cos theta. Okay, so cos theta cos theta cancel ஆயிரும். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது? 2 sin square theta கிடைக்கும். மறுபடியும் என்னது? sin square தீட்டாவுக்கு வந்து என்னது? இங்கே 1 minus cos 2 theta apply பண்ணலாம். ஸோ இங்கே நமக்கு தேவையான ரெண்டு இருக்குது. ஸோ அதனால் 2 sin square theta அப்படிங்கிறது என்னது? 1 minus cos 2 theta. So 1 minus cos 2 theta, அவ்வளோதான். அதை வந்து இங்கே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். So this is equal to 2 times integral 0 to pi by 4. இது வந்து என்னது? 1 minus cos 2 theta d theta. Okay, so this is equal to 2. நம்ம வந்து 1 வந்து இன்டகிரேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு தீட்டா கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே உள்ளது மைனஸு. அதுக்கப்புறம் காசை இன்டகிரேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் வந்து என்னது? Plus sin 2 theta. Okay, divided by இங்கே 2 தீட்டா இருக்கிற காரணத்தினால இங்கே 2. Okay, 0 to pi by 4. So this is equal to இங்கே 2 அப்பர் லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ இங்கே வந்து என்னது? பை பை 4 மைனஸ் நமக்கு sin 2 theta அப்படிங்கும்போது என்னது? Sin 2 times pi by 4. Pi by 4 அப்படிங்கிறது 45 டிகிரி, அது ரெண்டால் இருக்கும்போது 90 டிகிரி. sin 90 degree அப்படிங்கிறது என்னது? 1ன்னு தெரியும். ஸோ 1/2. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் போட்டு நம்ம வந்து என்னது? லோயர் லிமிட் அப்ளை பண்ணணும். ஸோ லோயர் லிமிட் வந்து என்னது? 0. தீட்டா இங்கே இருக்குது, தீட்டா பதிலாக 0 படம் 0 கிடைக்கும். அதுக்கப்புறம் sin 2 theta, அதாவது sin 0ன்னு கிடைக்கும். sin 0ோட மதிப்பு என்னது? 0 தான். ஸோ ரெண்டுமே 0 அப்படிங்கிறனால நமக்கு இங்கே வந்து என்னது? லோயர் லிமிட்ல இது ஒரே ஒரு 0 மட்டும் போட்டுருக்கோம் இங்கே. ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டை வந்து இங்கே உள்ள கொண்டு போய் நம்ம பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே pi by 2 minus 1. So நமக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு, அதை இங்கே எழுதிக்கலாம். So integral of 0 to 1 square root of 1 minus x divided by 1 plus x dx is equal to pi by 2 minus 1. Okay. So இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி கணக்கில் வந்து நமக்கு பிரச்சனையே வந்து சப்ஸ்டியூஷனில் எந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் நீங்கள் நிறைய ப்ராப்ளம் செய்யும்போது அந்த ப்ராக்டிஸில் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ கணக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ எக்ஸாம் முன்னாடி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஓகே, ஸோ இந்த மாதிரி கணக்கு இந்த மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணால் தான் கரெக்டாக வரும் அப்படிங்கிறது. அவ்வளோதான். சப்ஸ்டியூஷன் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடலாம். That's all.